om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ஏழு எட்டு ஆறுங்கிற இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. துன்பத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த உன் தலையெழுத்து மாறி இனி இன்பமும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில வந்து நல்ல சந்தோஷமா நீ துள்ளி குதிக்கும்படி உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இப்போது எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்குரிய நல்ல நேரத்தை உருவாக்குவதற்காக தான் இந்த அதிர்ஷ்ட எண்ணையே தொட சொன்னேன். அதனால இனி நடக்க வேண்டிய விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. நேத்து நடந்ததையும் முந்தா நாள் நடந்ததையும் போன மாசம் நடந்ததையும் யோசிக்கிறதை நிறுத்திட்டு நாளைக்கு வரப்போவதை பற்றி நீ யோசிச்சா இனி வரக்கூடிய வாழ்க்கைங்கிறது உனக்கு முன்னேற்றம் தரும் வாழ்க்கையாக மாறும். எல்லாரும் இந்த உலகத்துல எதை எதையோ தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா வாழ்க்கை என்னங்கிறத தெரியாம, வாழ்க்கையை தொலைச்சதோங்கிறதையே புரியாம எதை எதையோ தேடி என்ன பிரயோஜனம்? நீ இந்த உலகத்துல பிறந்ததே வாழ்க்கையை வாழத்தான். வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. உனக்கு தேவையானதை எல்லாம் உன் கைகளில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாரா இருக்கேன். பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து பின்வாங்காதே. பட்டங்கள் வானத்துல பறக்கணும்னா காத்தை எதிர்த்துக்கிட்டு அதை எதிர் திசையில போனாதான் பறக்க முடியும். அதே போல நீயும் உன் பிரச்சனைகளுக்கு எதிராக வேலை செய்யும் போதும் பிரச்சனைகளுக்கு எதிராக போராடும் போதுதான் இன்னும் இன்னும் முன்னேறி வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். தோல்விகளால் அடிபட்டால் உடனே எந்திரிச்சு நின்னுடு. நீ தோத்து போய் கொஞ்சம் அமைதியா இருந்தினாலும் இந்த உலகம் உன்னை புதைச்சிடுமேன் செல்வமே. தோத்துட்டோமே, ஐயோ என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சே நினைக்காம தைரியமா துணிஞ்சு உடனே எழுந்து நிற்கக்கூடிய பிள்ளையாக இரு. வாழ்க்கைனா பல தடைகள் வரதான் செய்யும். உன்கிட்ட இருந்து வெற்றியை தட்டி பறிக்கவும் கீழே தள்ளிவிடவும் ஒரு கூட்டமும் வரும். ஆனா எது வந்தாலும் யார் வந்தாலும் நீ எதை கண்டும் அஞ்சாம துணிஞ்சு தைரியமாக நிற்க பழகு. முன் வச்ச காலை பின்னெடுக்க நினைக்காதே என் செல்வமே. நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உன் வெற்றிக்கான படிகளாக மாறும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். வெற்றிங்கிறது இந்த உலகத்துக்கு உன்னை அறிமுகம் செய்வது. தோல்வி மட்டும்தான் நீ யாருங்கிறதை உனக்கே அறிமுகம் செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. தோல்வி உன்னை துரத்தும் போது நீ வெற்றியை நோக்கி ஓடுனினா நிச்சயமா நீ அதை எட்டி பிடிச்சிருவ. வாழ்க்கையில யாருக்கு தோல்வி இல்லை? யாருக்கு எந்த சந்தோஷமும் கிடைச்சி நிம்மதியா வாழ்றாங்கன்னு நினைக்கிற? எல்லா மனிதர்களும் தோல்வியால் துரத்தப்பட்டு வெற்றியை எட்டி பிடிப்பதற்காக தான் வாழ்க்கையில நாள் முழுவதும் வருஷம் முழுவதும் ஆயுசு முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. நீயும் உன் வெற்றியை எட்டி பிடிக்க தயாரா தைரியமாக ஓடுனினா உன் வாழ்க்கையிலும் உனக்கான வெற்றியை பெற்று விடுவாய். உன் மதிப்பு என்னன்னு முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிடையாது.
உன்னை சுற்றி இருக்கிறவங்க உன்னை பெருசாக நினச்சாலும் நினைக்காட்டியும், உனக்கு மதிப்பு கொடுத்தாலும் கொடுக்காட்டியும், எப்போவுமே நீ ஒன்றை நம்பு. உன்னை நீ உயர்வான ஆளாக நினச்சிக்கும் போது ஒரு நாள் உன் வாழ்க்கை உயர்வுள்ளதாக மாறிவிடும். எல்லாமே செஞ்சு வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிற உனக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதம். கோவப்படாம பொறுமையா நிதானமா எல்லா விஷயங்களையும் கவனமாக செய்யும் போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உன்னுடைய எல்லைக்கோட்டை ஜெயிச்சு தொட்டு வெற்றி கயிற்றை எட்டி பிடிப்பதற்காக தொடர்ந்து ஓடிக்கிட்டே இரு. நீ அந்த வெற்றி கயிற்றை தொடலேனாலும் உன் கால்கள் உறுதியாக இருக்கும்படி பார்த்துக்கோ. எந்த விஷயத்துக்காகவும் நீ தடுக்கி விழுந்துடாம தாண்டி தாண்டி போய்கிட்டே இருக்கும் பட்சத்துல வெற்றி கயிற்றை உன் கால்கள் எட்டி தொட்டுவிடும் என் செல்வமே. உன் மனசு உடையும்படி எத்தனையோ விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்திருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா உண்மையிலேயே உன் மனசை உடைச்ச அந்த நாட்கள் தான் உன்னை உருவாக்கிய நாட்கள். ஒவ்வொரு முறை மனசு உடைஞ்சு நீ சோர்ந்து போகும்போது தானே அடுத்து என்ன செய்யணும்னு யோசிச்சு அதை சிறப்பாக செய்திருக்கிறாய். தளராத இதயம் உள்ள உனக்கு இந்த உலகத்துல முடியாத காரியம்னு எதுவும் இல்லை. நீ தைரியமாக உன்னுடைய எல்லா வேலைகளையும் சிறப்பாக செய்ய முயற்சி செஞ்சினா உன் தலையெழுத்தே மாறி எல்லாமே உனக்கான நல்ல விஷயங்களாக நடக்க ஆரம்பிச்சிரும். உன்னால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யாதே. நீ நினைச்ச காரியம் வெற்றிகரமாக முடியும் வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டாவது நீ முயற்சி செஞ்சே ஆகணும். முடிவே இல்லாத ஒரு வார்த்தைனா அது முயற்சி மட்டும்தான். நீ எந்த அளவுக்கு இன்னும் இன்னும் முயற்சிகளை அதிகப்படுத்துறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்க கிட்ட, உன்னை தோக்கடிச்சவங்க கிட்ட நீ பேசும்போது வார்த்தைகளால் நான் ஜெயிப்பேன்னு சொல்லாம வாழ்க்கையால ஜெயிச்சு காட்டு. நீ கீழே விழுந்தது எல்லாமே மறுபடியும் எழுந்து நிற்கிறதுக்காகத்தானே தவிர விழுந்துட்டோம்னு அழுவதற்காக கிடையாது என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு தாண்டி போய் வெற்றியை எட்டி பிடிக்கணுங்கிறதுல உறுதியாக இரு. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு தட்டி கழிப்பதை விட என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு துணிஞ்சு தைரியமாக வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். பிரச்சனைகளோ சிக்கல்களோ வரும்போது அதை தகர்த்து எறிந்து தூக்கி போடுவதுதான் புத்திசாலித்தனம். கீழே விழுகிறது எல்லாமே நீ மறுபடியும் எந்திரிச்சு நிற்கிறதுக்கு தான். தோத்து போகிறது எல்லாமே நீ ஜெயிக்கிறதுக்காக தான்றதை புரிஞ்சுக்கோ. எல்லாருமே தினமும் பல வேலைகளை செய்கிறீங்க. அந்த வேலைகளின் நோக்கமும் உங்களுக்கான பலனை எதிர்கொண்டு தானே. எந்த வேலையை செஞ்சாலும் அதன் மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்குன்ற எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய சுயநலம் போலதான் உனக்கும் சில சுயநலத்தின் காரணமாக இந்த விஷயம் நல்லபடியாக நடந்துடணும், வாழ்க்கையில வெற்றி கிடைச்சிடணுன்ற எண்ணத்தோட எல்லா வேலைகளையும் செய்கிற.
உன் செயலுக்கான பலனை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ என்ன தேடி வேற எங்கேயுமே போக வேணாம். ஏழைகளின் வடிவத்தில் அவர்கள் ரூபத்தில் தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எந்த ஏழை எளியவராக இருந்தாலும் அவர்களுக்கு சேவையும் உதவியும் செய்யும் போது, அவர்கள் உன்னை வாயார வாழ்த்தி மனசார நன்றி சொல்லும்போது, அவர்கள் உனக்காக பிரார்த்தனை செய்யும் போது என் அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். எந்த மனிதன் தான் ஆசைப்படுற விருப்பங்களையெல்லாம் விட்டுட்டு பொறுமையா பக்குவமா ஆணவமும் அகங்காரமும் இல்லாதவனாக வாழ்றானோ அவன் வாழ்க்கையில அமைதியும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். நீயும் எப்போதும் எதுக்காகவும் கவலைப்படாம எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையோட இரு. இதுவரைக்கும் எளிய வாழ்க்கையை வாழ்ந்திருந்த நீ இனிமேலும் எளிமையாக இருக்க பழகிக்கோ என் செல்வமே. உன் மனசுல எப்போதுமே நீ நிம்மதியாக அமைதியாக உன் வாழ்க்கையை வாழும்போது இன்னும் இன்னும் முன்னேற்றங்களை உனக்காக உன் அப்பன் murugan நான் தருவேன். நீ எப்போது எங்கே தனியாக இருந்தாலும் உனக்கு துணையாக உன் கூட நான் இருப்பேன்றதை தெரிஞ்சுக்கோ. நீ எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ உதவிகள் செஞ்சாலும் அவர்கள் அதை மறந்து விடுவார்கள். ஆனால் நீ ஒரே ஒரு முறை உதவி செய்யாமல் இருந்தீனா உடனே இந்த உலகத்திலேயே நீ தான் கெட்டவங்கிறது போலவும் நீ செய்த உதவிகள் அனைத்தையும் மறந்து உன்னை தூக்கி எறியக்கூடிய சுயநல மனம் கொண்டவர்களாகவும் தான் இங்கு மனிதர்கள் இருக்காங்க. உன்னுடைய எண்ணங்களும் நோக்கங்களும் சரியாகவும் உண்மையாகவும் இருக்கும் பட்சத்தில் நீ எந்த உறவுகளையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மனிதர்களும் உன்னை உறவுகள்னு சொல்லிக்கிட்டு தானாக உன்னை தேடி வரும்படி உன் வாழ்க்கையில உயர்வை நான் கொடுப்பேன். கண்ட இடத்திலும் கொட்டக்கூடாதது குப்பைகள் மட்டுமல்ல, உன் வீட்டு பிரச்சனைகளையும் கூட நீ வெளியில யாருக்கிட்டையும் போய் பேசவோ சொல்லவோ வேண்டாம் என் செல்வமே. உன்னை நேசிப்பதற்காக இங்கு நூற்றுக்கணக்கான மனிதர்கள் இருக்கும்போது உன்னை பிடிக்காத உன்னை வெறுக்கக்கூடிய நான்கு பேரை பற்றி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காத. உனக்கு பிடிச்ச மனிதர்களையும் உன்னை பிடிக்கும் மனிதர்களையும் பற்றி நீ யோசிக்கும்போது உனக்கு பிடிக்காதவங்களை பற்றி யோசிக்க உனக்கு நேரம் இல்லாமல் போயிடும். நீயும் நிம்மதியாக வாழ்க்கையை வாழலாம். இந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்குது, அதில் இருக்க மனிதர்கள் இப்படிப்பட்டவங்களா இருக்காங்களேன்னு நினச்சி அவர்களை மாற்றணும்னு நினச்சினா அது முடியாத காரியம். அதுக்கு பதிலாக உன் பார்வையையும் நீ பார்க்கும் விதத்தையும் மாற்றிக்கிட்டீனா உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நீ போகிற பாதையில் உனக்கு தடுமாற்றம் இருக்கலாம், தடங்கல்கள் இருக்கலாம். ஆனால் என்ன ஆனாலும் தயங்காமல் தொடர்ந்து முன்னேறி போக போக தான் உன் வாழ்க்கை பயணத்தில் உன்னால் வெற்றியை எட்டி பிடிக்க முடியும். நீ முடியாதுன்னு நினைக்கிற விஷயங்களை எல்லாம் இந்த உலகத்தில் யாரோ ஒருத்தர் முடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நீ தெரியாது செய்ய நினைக்க முடியாத காரியங்களை எல்லாம் யாரோ ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கோ.
இனிமே இந்த உலகத்துல நீ இழப்பதற்கு எதுவும் இல்லை. ஆனா இன்னும் பெறுவதற்கும் நீ அடைவதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. போராடும் குணமும் விடாமுயற்சியும் உனக்குள்ள இருக்கும்போது எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால செஞ்சு முடிக்க முடியும். வாழ்க்கையில தோல்வியையே சந்திக்காத மனிதர்கள்னு யாருமே இல்லை. அப்படி யாராவது நான் தோத்ததே இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவங்க வாழ்க்கையில எதையுமே செய்ய முயற்சி செய்யலைன்னு தான் அர்த்தம். நீ தோத்ததையெல்லாம் பெருசா நினைக்காத. கூடிய சீக்கிரம் நீ ஜெயிக்கும்படியும் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும்படியும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்க போறேன். உன் தகுதியை தீர்மானிப்பது உன்னுடைய திறமையும் உழைப்பும் நேரமும் தானே தவிர வேறு யாருமே கிடையாது என் செல்வமே. அடுத்தவன் உனக்கு இதுதான் தகுதி, உன்னுடைய திறமை இதுதான்னு முடிவு கட்டக்கூடிய அளவுக்கு நீ இருக்காதே. எப்போதுமே உன் தகுதியையும் திறமையும் அதிகப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுன்றதை பாரு. உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நிச்சயம் உன் வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும். அன்புக்காக ஏங்கி ஏங்கி போகாம அன்பு உன்னை நோக்கி தேடி வரும்படியும் அன்பான மனிதர்கள் உன்னை நாடி வரும்படியும் நீ எப்பவுமே எல்லார்கிட்டையும் அன்பை வெளிப்படுத்து. நீ செய்யக்கூடிய நல்ல செயல்களையும் உன்னுடைய அன்பையும் அக்கறையையும் அனுசரணையும் பார்த்து அன்புள்ள நல்ல மனிதர்கள் தானாகவே உன்னை தேடி வருவார்கள். உன்னுடைய உடல் எப்போதுமே சிறந்ததை பெறுவதற்கு தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. அதனால எப்பவுமே உடம்புக்கும் மனசுக்கும் சிறந்த நல்ல விஷயங்களை மட்டும் செய்யி. உடல் ஆரோக்கியத்தை நீ எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் எந்த அளவுக்கு நீ கவனம் செலுத்துறியோ, மனசை எந்த அளவுக்கு நீ சந்தோஷமா வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு நீண்ட ஆயுளோட நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். சீக்கிரமா தூங்க போறதும் காலையில சீக்கிரமா எந்திரிப்பதும் கூட ஒரு மனிதனை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான வழிகள் தான். நீ எப்படி அளவாக சரியான நேரத்துல தூங்கி சரியா சாப்பிட்டு சரியா நல்லபடியா காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நீ புத்திசாலியாகவும் செல்வந்தனாகவும் ஆகுவாய் என் செல்வமே. உயிர் மேல உனக்கு ஆசை இருந்தா, உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சினா துரித உணவுகளையெல்லாம் தவிர்த்து விட்டு உணவின் மேல இருக்க ஆசையை குறைச்சிக்கிட்டு அளவான உணவை அழகாக உண்ண பழகுனினா உன் வாழ்க்கையில நீ அமிர்தம் உண்டதைப் போல நீண்ட காலம் வாழ முடியும். வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டப்பந்தயம். அதுல பிறப்பு தான் ஓட்டப்பந்தயத்தோட துவக்கம், மரணம்தான் ஓட்டப்பந்தயத்தின் கடைசி முடிவு. இடையில இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில மன நிறைவோட மகிழ்ச்சியாக வாழணுன்ற முத முடிவு எடுத்துக்கோ. மன நிறைவு உனக்கு கிடைப்பதுதான் உன் வாழ்க்கைக்கான வெற்றி.
அதனால் வாழ்க்கையில் எப்போவுமே மனநிறைவு உண்டாகுவதற்கு என்ன செய்யணும்னு யோசித்து போதுங்கிற மனசோட எல்லாவற்றிற்குமான முயற்சிகளை சிறப்பாக நீ செய்யும்போது உன் வாழ்க்கையில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் வெற்றியும் மிக சிறப்பாக உன்னை வந்து சேரும். வாழ்க்கையில் பல முனைகள்ல இருந்து பல்வேறு விதமான பிரச்சனைகள் நிச்சயமாக வரதான் செய்யும். ஆனால் எங்கிருந்து எப்படிப்பட்ட தாக்குதல் உன்னை நோக்கி வந்தாலும் நீ பயப்படாமல் அதை எதிர்கொள்ள தயாராக இருந்தீனா நீ வாழ்க்கையில் ஜெயிச்சு வெற்றியாளனாக நிற்பாய். அங்கே பெரிய மலை இருக்குன்னு அதை விட்டு நகர்ந்து போவர்களை விட அந்த மலைக்கு கீழே புதையல் இருக்கான்னு சோதிப்பவர்களுக்கு வாழ்க்கை நிச்சயமாக ஆச்சரியத்தை அடுக்கி வச்சிருக்கும். நான் சொல்கிறது புரியலையா? ஒரு பெரிய பிரச்சனை வந்தவனே ஐயோ பிரச்சனைன்னு பார்த்து பயந்து ஒதுங்காம அந்த பிரச்சனையை சமாளிக்கும் தைரியத்தோட அந்த பிரச்சனையை நோக்கி நீ போகும்போது அதை சுலபமாக தாண்டி வாழ்க்கையிலும் பெரிய வெற்றி பெறுவாய்.